முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை காரணமாக அவர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாத நிலை ஏற்படலாம் என சிறைச்சாலைகள் திணைக்கள பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்காரும் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியை நேரில் சென்று பார்த்தேன். அவரது உடல்நிலை காரணமாக நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது என்று நினைக்கிறேன். ஆனால் சட்டத்தரணிகள் அங்கு இருப்பார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகங்களிடம் பேசிய எஸ் எம் மரிக்கார் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு மீதான விசாரணை இன்று இடம்பெறவுள்ளது. நீதிமன்ற வளாகத்தில் மக்கள் கூட்டம் கூடும் என்பதால் நீதிமன்றத்தை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமான நிலையை எட்டியுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க தெரிவிக்கின்றார். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள விசேட வைத்திய நிபுணர்கள் முன்னாள் ஜனாதிபதியை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அவரது உடல்நிலையில் மாற்றம் ஏற்படக்கூடும் எனவும் வைத்தியர் கூறினார். அவருக்கு சிகிச்சை அளிக்கும் வைத்திய குழு தற்போது அங்குள்ள கேட்போர் கூடத்தில் கலந்துரையாடியது. எங்கள் நிபுணர்கள் குழு அவரை நெருக்கமான மேற்பார்வையின் கீழ் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்க பரிந்துரைத்துள்ளது. காலையிலும் பிற்பகலிலும் ஐசியு நிபுணர்களால் கண்காணிக்கப்படுவதால் நிலைமை மிக விரைவாக மாறக்கூடும் என வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் என கூறி தனிப்பட்ட விஜயத்திற்காக அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சிஐடியால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். கைது செய்யப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான வழக்கு இன்று மீண்டும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.